இலங்கைக்குள்ளே பல்லின கலாச்சாரத்தை கொண்ட நாடு என்பது இது ஒரு பௌத்த நாடு என்ற போதிலும் முழுமையாக பௌத்தத்திற்கான முன்னுரிமை வழங்கப்பட்ட போதிலும் மற்றவர்களும் அதே அளவு சமமாக மதிக்கப்படுகின்றார்கள் என்பது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. எனவே இவர் இந்த இடத்திலே தான் தன்னை ஒரு பௌத்தனாக காட்டி பௌத்த மக்களை தன் பக்கம் ஈர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். தவிர மற்றபடி அவர் பௌத்தத்தை அவர் பின்பற்றுவர். அவர் ஒரு நேரம் பன்சலை போய் காணக்கூடியதாக இருக்காது. ஏதாவது ஒரு தேவைக்காக தலதா மாளிகைக்கு சென்றிருக்கிறார் தவிர மற்றபடி இவர் ஒரு தன்னை பௌத்தனாக சொல்லிக் கொண்டதுக்கு அவர் பௌத்தனாக நடந்து கொண்டதில்லை. பௌத்த அந்த தர்ஷனை பின்பற்றக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அல்ல ranilwickremesinghe. அதாவது அவர் ஒரு தன்னை பௌத்தனாக சொல்கின்ற ஒரு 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 விடயத்தை தான் ஒரு விடயத்திலே ஃபெயில் ஆகிவிட்டார் சொன்னால் அவர் ஒரு பின்னடைவு ஏற்படுகின்றார்கள். அதுக்கு மாற்றீடாக அல்லது மக்களை கவருவதற்காக பயன்படுத்தக்கூடிய விதம் தான் இந்த இனவாதம். உடனே தான் ஒரு பேரினவாதத்தைச் சேர்ந்தவர், பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர் என்ற விடயத்தை பேசி அதை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்ற அடிப்படையில் பேசினோடனே கொஞ்சம் பேர் அதுக்கு பின்னால் போவாங்க. அப்படித்தான் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. நீங்கள் தோப்பீங்கன்னு தெரிஞ்சாலும் அவங்களுக்கு வாக்களிச்ச செய்தியெல்லாம் சில போஸ்டுகள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க சில ஆட்கள். அவங்களோட மண்டை அவ்வளவு.